இறையேசுவில் இறை சொந்தங்களே, இது என்னது? தெரியாம என்கிட்ட கேட்கறிய? கேட்கணும். வெளியில் இருக்கவங்களுக்கு கையில நான் பூட்டு பூட்டு இது திறக்கப்பட வேண்டுமென்றால் என்ன வேணும்? சாவி. சார், என்னால் இயேசு மாதிரிலாம் அப்புறம் அற்புதம் பண்ண முடியுமான்னு தெரில. ஏ அப்பத்தா, அப்பத்தா, அப்பத்தாவா விளங்கும். எப்பத்தா என்றால் திறக்கப்படு. திறந்துட்டா? பாவத்தால் மூழ்கி இருந்த பூட்டி கிடந்த இறைவனின் ஆசீரை, அது பாவம் என்பது பூட்டு, சாவி என்னும் திறவுகோலை திறக்கச் செய்த அன்னை மரியாள். சாவி யார் தான்? யாரு? அன்னை மரியாள். பாவத்தால் நாம் பூட்டி கிடந்த இறைவனின் ஆசீர் நமக்கு தடைப்பட்டிருந்ததை அன்னை மரியாளின் பிறப்பால், திறவுகோலால், சாவியால் திறக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் நிறைய பெற்று இன்று வரை நம்மை வழிநடத்தி வருகின்ற நம் அன்னை மரியாளுக்கு அனைவரும் கை உயர்த்தி மரியே வாழ்க, மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. நான் கேரளாவில் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இஸ்லாமிய பெண்மணி பார்த்திருப்பீர்கள். முஸ்லிம் பெண்கள் எப்படி இருப்பாங்க? கண்ணு மட்டும் தெரியும், மீதி எல்லாம் பர்தா, பர்தா போட்டு மூடிவிட்டு ஒரு பெண்மணி என்னுடன் படித்தாள். கல்லூரிக்கு வந்தவுடன் அந்த பர்தாவை கலத்திட்டு, எப்பாடா இப்பந்தான் நிம்மதி. எப்படி வீட்டிலிருந்து கிளம்பி கல்லூரிக்கு வரும் வரை அந்த இஸ்லாமிய பெண்மணி என் வகுப்பு தோழி என்ன செய்வா? வீட்டிலிருந்து காலேஜுக்கு கல்லூரிக்கு வரும் வரை ஃபுல்லாக அந்த பர்தாவை அணிந்திருப்பாள். கல்லூரியின் வகுப்பறைக்கு வந்த உடனே அந்த பர்தாவை கலத்திட்டு சொல்லக்கூடிய வார்த்தை, எப்பாடா ஒரு பெருமூச்சு விட்டு எல்லாத்தையும் கலத்தி வச்சுட்டு, இவ்வளோ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, எவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன் ஒரு முறை. ஏம்மா வீட்டில் எதுக்கு கலத்தி போட்டுட்டு வந்திருக்கலாமே, கொன்று போடுவாவ. வீட்டிலேயே கலத்தி வைத்தால் கொன்று போடுவார்கள். அப்போ அந்த புள்ள நான் கேட்டேன், அப்போ கத்தோலிக்கிற மாறுறீங்களா? நான் கேட்பேன், கத்தோலிக்கிற மாறியா என்னது? சேலை உடுக்கலாம், சுடிதார் போடலாம், லெக்கின்ஸ் போடலாம், ஸ்டைலாக நடக்கலாம், போடுற ஆபரணங்கள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் எவ்வளவு ஃப்ரீயாக இருக்கலாம் தெரியுமா? மாறுறியலா? மாறினாலும் என்ன செஞ்சிருவாங்க? கொன்று போட்டுருவாங்க. அத்தகைய ஒழுக்கமான சட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும். அப்படி ஒழுக்கமான சட்டங்கள் குரானிலே இருக்கிறது. அவருடைய புனித புத்தகத்தில் பெண் என்றால் இப்படித்தான் உடை அணிக்க வேண்டும், அணிய வேண்டும் என்று சட்டங்கள் இருக்கிறது. அண்மையில் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி கேள்விப்பட்டிருப்பார்கள். அவர் கூறிய இந்த வார்த்தைகள் ஊடகத்தில் வீடியோக்களில் நன்றாக பரவி வருகிறது. சொன்ன வார்த்தை, நான் கிறிஸ்தவராக கிறிஸ்தவளாக அதிலும் சிறப்பாக கத்தோலிக்க திருச்சபையில் பிறந்திருந்தால் மகிழ்ந்திருப்பேன் என்று சொன்னாராம். எதற்காக? எங்கே துன்பங்கள் நடந்தாலும் கிறிஸ்தவர்கள் ஒடுக்கப்பட்டாலும் எப்படி அமைதியா இருக்கீங்க? அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அரசாங்கத்தால் கிறிஸ்தவர்களுக்கு துன்புறுத்தப்பட்டாலும் மணிப்பூரிலே கிறிஸ்தவர்கள் துன்பப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருப்பினும் எதிர்த்து அவர்களோடு சண்டையிடாது எப்படி கிறிஸ்துவின் பண்பை கொண்டு கிறிஸ்துவின் அன்பை கொண்டு இவ்வளவு பொறுமையா ஒற்றுமையா இருக்கீங்க, கோபமே வராதா உங்களுக்கு என்று நான் கிறிஸ்தவளாக பிறந்திருக்கலாமோ என்று மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி கூறினாராம். இந்த இரண்டு நிகழ்வுகள் எதற்காக? அன்பின் சொந்தங்களை எப்பத்தா என்று கூறுகிறார். திறக்கப்படுவதாக. தான் மூடி கிடக்கின்ற ஒரு இடத்தில் மகிழ்ச்சியும் சுதந்திரமும் இல்லாததால் தான் காண்கின்ற ஒன்றில் பிற சபையை காண்கின்ற பொழுது இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறார்களே, இந்த சுதந்திரத்தை பெற்று தந்த இன்று நாம் விழாவாக கொண்டாடி மகிழ்கின்ற அன்னை மரியாளின் பிறந்த நாளில் அனைவரும் நாம் சுதந்திரமாக இருக்கிறோமா? சிறப்பாக பெண்களை குறித்து கேட்கிறேன். மற்றவர்களெல்லாம் நாம் திறக்கப்பட்டு இருக்கிறோம், திறந்து விடப்பட திறந்து விடப்பட்டு இருக்கிறோம். நமக்கு புது வகையான எண்ணங்களுக்கு, புதுவிதமான சிந்தனைகளுக்கு, புதுவிதமான எல்லா செயல்களுக்கும் இந்த ஊரில் பெண்களே ஆண்களும் சில நேரங்களில் திறக்கப்பட்டிருக்கின்றனவா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடைசி ஞாயிற்றுக்கிழமை அமலோற்பவ மாதா பெண் சபை இளைஞ இளையோர் பெண்களிடம் கேட்ட கேள்வி, யாராவது ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களா? அதுக்கு பதில் என்ன வந்துச்சு தெரியுமா? ஃப்ளைட்லையா? ஊரை விட்டே தாண்ட முடியல, இங்கே ஃப்ளைட்டில் போகலாக்கும். இந்த பதில் தான் எனக்கு கிடைத்தது. திறக்கப்படவில்லை, இன்னும் அவர்களுக்கு சுதந்திரமானது கொடுக்கப்படவில்லை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை பாவத்திலிருந்து திறக்கப்பட்டு விட்டது. அன்னை மரியாள் என்னும் திறவுகோலால், சாவியால். இன்றைய நற்செய்தியில் காவியர் காண்கிறோம், எப்பத்தா திறக்கப்படுவதாக. ஒரு அருமையான பாடல் ஒன்று உண்டு. எப்பத்தா திறக்கப்படுவதாக, எப்பத்தா திறக்கப்படுவதாக. அன்பின் சொந்தங்களை, இன்று சிறிய ஒரு செய்தி தான். பல பேருக்கும் பல கனவுகளுடன் இருக்கலாம். எல்லோருக்கும் வாழ்வில் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று கனவுகள் இருக்கலாம். இந்த ஒரே ஒரு செய்தி தான். நான் அந்த இளையோர் இளம் பெண்களிடம் கூறினேன், இந்த ஆண்டு நாம் பறக்கிறோம். பெற்றோர்களே, உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த வழியை திறந்து விடுங்கள். திறக்கப்படட்டும், புதியன காணட்டும், புதிய இடங்களை அனுபவங்களை காணட்டும். அதற்கு என்ன செய்யணும்?
உங்கள் அடிமை என்னும் கட்டுத்தனத்தில் அவர்களை திறந்து விட வேண்டும். ஒரு பங்குல முதன் முறையாக கடைசியாக நான் இருந்த பங்கில் இளையோர்களை கூட்டினேன். நான் இளைஞன் தானே, கலவை இல்லை இல்லையா? அப்போ இளைஞன் இளைஞனோடு தானே சேருவோம். அப்பொழுது இளம் பெண்களையும் ஆண்களையும் கூட்டி ஏதாவது ஊரில் நல்லது செய்வோம். நல்லது செய்கிறதுக்கு இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். இருவரையும் சேர்த்து வைத்து, சேர்த்துனா என்ன, இணைத்து வைத்து அல்ல, கோயிலில் இந்த கர இளம் பெண்களையும் இந்த கர இளம் ஆண்களையும் வைத்தேன். அன்னைக்கு தான் கூட்டுனேன். ஒரு ஃபோன் வந்துச்சு, சாமி இளம் பெண்களையும் ஆண்களையும் சேர்த்து வைக்காதீங்க, கூட்டம் நடத்தாதீங்க, ஓடி போயிடுவாங்க. அப்போ வீட்டுக்குள்ள அவங்கள பொத்தியே வச்சுக்கிறங்க, திறந்து விடாதீர்கள், வெளியே போனா கெட்டு போயிடுவா. பையன் கூட சேர்ந்து ஸ்கூல்ல இருந்தா காலேஜில் இருந்தா சேர்ந்து ஓடிடுவா, தனியா விட்டா அப்போ வீட்டுக்குள்ளேயே கண்ணு முன்னாடியே வச்சுக்கிறங்க. இந்த பூட்டு அடைப்பட்டு இருப்பது போல உங்கள் வீட்டில் அடைப்பட்டு அடைத்து வருகின்றவர்களை இன்றைய நாளில் இயேசு கூறுகிறார், எப்பத்தா திறக்கப்படட்டும். ஆகையால், சரியா, அந்த இளம் பெண்களிடம் நான் கூறினேன், இந்த வருடம் இங்கே இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த வருடம் இந்த அமலோற்ப மாதா சபையிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருக்கு, அட்லீஸ்ட் ஜெர்மனிக்கு போகலனாலும் ஆஸ்திரேலியாவுக்கு போகலனாலும் ஃப்ளைட்டில் ஏறி அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பங்குசாமிகிட்ட பேசியாச்சு, பெர்மிஷனும் கிராண்டட், பத்தாயிரம் தேவை. ஐயோ, பத்தாயிரமா? நல்ல காரியங்களை, நல்ல அனுபவங்களை வாழ்வில் நீங்கள் கண்டிராததை நம் பிள்ளைகள் காணட்டுமே, நம் பிள்ளைகள் காணட்டும். சின்ன வயசுல ஃப்ளைட்டு பறந்து போச்சுல ஓடி இருக்கீங்களா யாராவது? நான் ஓடி இருக்கேன். வானத்தில் ஃப்ளைட்டு போச்சுல ஃப்ளைட்டு பின்னாடி ஓடுவோம். ஓடிட்டு ஒருக்கிற இழைச்சி நிற்கச்சுல அப்போ நான் ஒரு கனவு கண்டேன், இந்த ஃப்ளைட்டில் ஒரு நாள் போக வேண்டும். போயிட்டு வந்தாச்சு, ஜெர்மனிக்கே போயிட்டு வந்தாச்சு. கொச்சியிலிருந்து மும்பைக்கு, மும்பையிலிருந்து அபுதாபிக்கு, அபுதாபியிலிருந்து ஏர் பெர்லின், பெர்லின் என்கின்ற தலைமை நகரம் ஜெர்மனி நாட்டில். ஆம் அன்பின் சொந்தங்களே, இது ஒரே ஒரு செய்திதான். ஒன்று மட்டும் திறந்து விடுங்கள். நம் பிள்ளைகள், இது இளம் பெண்கள் மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பு மட்டும் போதும். வாழ்வில் வலிகள் வேண்டாம், வேதனைகள் வேண்டாம். பல வழிகளை திறந்து விடுங்கள். அனைவரும் இரண்டு கைகளை உயர்த்தி எப்பத்தா தீரக்கப்படுவதாக, எப்பத்தா தீரக்கப்படுவதாக, வானம் திறந்து ஆசீரும் அருளும் திறக்கப்படுவதாக. அனைவரும் எழுந்திருந்து ஒரே குடும்பமாக நமது விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.